குருசாமி தெரு. இந்த தெரு திருவிக்கா நகர் கோமதியம்மன் கோயில் அருகாமையில் இருக்கிறது. அந்த தெரு அருகாமையிலேயே அருகிலேயே ஒரு பூங்காவும் இருக்கிறது. எப்பொழுதாவது ஒரு மாற்றுப்பாதை வரு போக வேண்டும் என்பதற்காக அந்த இடம் போவது வழக்கம். நேற்று அப்படியும் சென்றேன். அப்படி நடைப்பயிற்சியும் செய்தேன். இருவர் அமர்ந்திருந்தார்கள். அவர்களுடன் பேச்சைத் தொடங்கினேன். அது சுமார் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக நான் நின்று கொண்டே பேசினேன். அந்த இருவரும் எழுபது வயது அவருக்கு தொடக்கமோ அல்லது நடந்து கொண்டிருக்கிறதோ அதை சரியாக தெரியவில்லை. ஆனால் எழுபது வயது என்றார்கள். ஒருவர் ஒருவருக்கு இதயத்தில் அடைப்பு, நான்கு இடத்தில் அடைப்பு இருக்கிறதாக சொன்னார். இன்னொருத்தருக்கும் உடல்நிலை நன்றாக இல்லை. இருவருமே நடைப்பயிற்சிக்காகத்தான் வந்து அவர்கள் பேசிக்கொண்டிருந்தார்கள். நானும் சிறிது நேரம் அவர்களை பற்றி கேட்டு தெரிந்து கொண்டு நான் ஒரு பிரசங்கத்தை நிகழ்த்தினேன். எப்படி கௌதம புத்தர் சீடர்களுக்கு உபதேசம் செய்தாரோ அதுதான் உண்மையான உபதேசம். கிருஷ்ணன் அர்ஜுனனுக்கு சொன்ன உபதேசம் போல அல்ல. அதை ஞாபகத்தில் வைத்து கொள்ள வேண்டும். நான் செய்தது ஒரு பரப்புரைதான். வாழ்க்கை எப்படி, நமக்கு எப்படியெல்லாம் இந்த உடல் இருக்கிறது, உயிர் இருக்கிறது, கைகள் எல்லாம் எப்படி இருக்கிறது, சிறுநீரகம் எப்படி இயங்குகிறது என்ற பொதுவான விஷயத்தை அவர்களுக்கு விளக்கி சொன்னேன். பலருக்கு, அந்த இருவருக்குமே தெரிந்திருக்கிறது. ஒருவருக்கு சுத்தமாக எதுவுமே தெரியவில்லை. இன்னொருத்தர் நான் சொல்வதையெல்லாம் ஆமாம் ஆமாம் என்று ஆமோதித்தார். ஒரு நல்ல பிரசங்கம் என்றே சொல்ல வேண்டும். எட்டு மணி வரை நான் வீட்டை விட்டு புறப்பட்டது ஆறரை மணி.
ஏழு மணிக்கு தொடங்கி எட்டு மணி வரை ஒரு மணி நேரம் நான் அவர்களுடன் பேசிக்கொண்டிருந்தேன். ஒரு விழிப்புணர்வு பதிவாக அவர்களுக்கு நிச்சயமாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். ஏனென்றால் அவர்களுக்கு தெரியாத விஷயத்தை நான் தெரி தெரிந்து வைத்திருந்ததை அவர்களுக்கு சொன்னேன். அவர்கள் எல்லாம் சரி என்றே ஆமோதித்தார்கள். இடையிடையே எப்படி இந்த தத்துவ ஞானி சாக்ரடீஸ் கேள்வி கேட்பாரோ அதுபோல் இடையிடையே நானும் கேள்விகள் கேட்பேன். அவர்களிடம் இருந்து சரியான பதில் வரவில்லை என்றால் அந்த பதிலை நானே அவர்களுக்கு சொல்வேன். அதுதான் விழிப்புணர்வு. இப்படித்தான் ஒரு மணி நேரம் அவரிடம் பேசினேன். அவர்களெல்லாம் பல விஷயங்களை தெரிந்து கொண்டார்கள், புரிந்து கொண்டார்கள். அதுவே எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சி.